அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முப்பரிமாண வடிவியலில் செங்குத்து கோடுகள் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main question பார்ப்போம். இது நம்ம 12th ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கின் கீழ் வருது. முதல்ல கொஸ்டினை பார்த்துருவோம். நேர்கோடுகள் x is equal to ay plus b, z is equal to cy plus d மற்றும் x is equal to a dash z plus b dash, y is equal to c dash z plus d dash இவை இரண்டும் செங்குத்து எனில் அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா a b dash plus b c dash plus 1 is equal to 0. Second option c c dash plus a plus a dash is equal to 0. Third option b b dash plus c c dash plus 1 is equal to 0. Fourth option a a dash plus c plus c dash is equal to 0. இதே கொஸ்டினை வந்து நம்ம இங்கிலீஷில் பார்த்துடலாம். If the lines x is equal to ay plus b, comma z is equal to cy plus d and x is equal to a dash z plus b dash, comma y is equal to c dash z plus d dash are perpendicular then சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சில கீ கான்செப்ட்ஸ் தேவைப்படுது. அது என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா standard form of a straight line, ஒரு நேர்கோட்டின் திட்ட வடிவம் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் 3Dயில். இது வந்து நம்ம 12th ஸ்டாண்டர்டில் அப்ளிகேஷன் ஆஃப் vector algebra டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா condition for mutually perpendicular lines, ஒன்றுக்கொன்று செங்குத்தான கோடுகளுக்கான நிபந்தனை என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இதுவும் நம்ம 12th application of vector algebra டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் ரேஷியோஸ், திசை விகிதங்கள், இது வந்து நம்ம 11th vector algebra டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நேர்கோடை எடுத்துக்குவோம். இந்த நேர்கோட்டினுடைய திட்ட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இது வந்து எல்லுன்ற ஒரு நேர்கோடுன்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து இந்த நேர்கோட்டின் மீது P என்ற ஒரு புள்ளி இருக்குது. இந்த புள்ளினுடைய ஆயத்தொலை வந்து x1, y1, z1 வச்சுக்கோங்க. இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதம் வந்து B1, B2, B3 அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நேர்கோட்டின் சமன்பாடை எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா x minus x1 by b1 is equal to y minus y1 by b2 is equal to z minus z1 by b3. இந்த x1, y1, z1லாம் இந்த நேர்கோட்டின் மீதுள்ள புள்ளியை குறிக்கும். அது b1, b2, b3 இது எல்லாமே இந்த நேர்கோட்டினுடைய திசையை குறிக்கிறதுனால அது திசை விகிதங்கள். சரியா? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கணும்னா என்ன நிபந்தனை? இப்போ இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் a1, a2, a3ன்னு வச்சுக்கோங்க.
இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதம் B1, B2, B3ன்னு வச்சுக்கோங்க. இந்த நேர்கோடும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இருக்கணும்னா என்ன கண்டிஷன் பார்ப்போம். ரெண்டும் என்ன கண்டிஷன்னா A1 into B1 plus A2 into B2 plus A3 into B3 is equal to 0. அதாவது இரண்டு நேர்கோட்டினுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் வந்து நம்மளுக்கு என்னவா இருக்கணும்? ஜீரோவாக இருக்கும். இதுதான் முக்கியமான ஒரு கண்டிஷன். இந்த கண்டிஷனை பயன்படுத்த நம்ம இந்த கணக்கை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா நேர்கோடுகள் x is equal to ay plus b, comma z is equal to cy plus d மற்றும் x is equal to a dash z plus b dash, comma y is equal to c dash z plus d dash அப்படின்னு சொல்லிட்டு செங்குத்து என்னன்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் L1 வச்சுக்கிறேன், இதை L2ன்னு வச்சுக்கிறேன். இந்த L1 பார்த்தீங்கன்னாக்கா L1 L2 ரெண்டுமே பார்த்தீங்கன்னா திட்ட வடிவத்தில் இருக்கானா இல்லை, அதை வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம திட்ட வடிவத்துக்கு கொண்டு வரணும். எப்படி கொண்டு வரான்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், x is equal to ay plus b அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை எப்படி எழுதலாம்? X நான் ப்ளஸ் b இருக்குது, அது இந்த பக்கம் கொண்டு வந்தால் minus b is equal to ay எழுதலாமா? அதுக்கு அடுத்து பாருங்கள், x minus b இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெருக்கல்ல இருக்குது, இது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தல்ல மாறும். அப்போ x minus b by a is equal to ஒய்ன்னு எழுதலாம். இதை நான் ஃபஸ்ட்டு சமன்பாடாக வச்சுக்கிறேன். இதே மாதிரி ரெண்டாவதாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், z is equal to cy plus டின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இதையும் நான் டின்றது ஒரு மாறிலியாக இருக்கிறதுனால இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன். Z minus d is equal to cy. அதே மாதிரி c into ஒய்ன்னு இருக்குது, அதை எப்படி எழுதலாம்? Z minus d by c is equal to y. இதை வந்து நான் செகண்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஈக்குவேஷன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா y equal to y equal டுன்னு வருது. அப்போ 1 is equal to 2. இப்போ நான் எப்படி எழுதலாம்னாக்கா 1 is equal to 2ன்னு எழுதலாம். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஈக்குவேஷன் ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி சேர்த்து ஒரே சமன்பாடாக நான் எழுத போகிறேன். எப்படி எழுதலான்னு பாருங்கள். X minus b by a is equal to y is equal to z minus d by c. இப்போ y இருக்குது, இங்கே டினாமினேட்டரில் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லைன்னு அர்த்தம், 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 1. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், திட்ட வடிவத்தில் வந்துருச்சா? நம்ம திட்ட வடிவத்தில் வந்துருச்சு. அப்போ இந்த டினாமினேட்டரில் இருக்கிறதெல்லாம் என்னன்னு சொன்னால் இந்த நேர்கோட்டினுடைய திசை விகிதங்கள் இல்லையா? அப்போ நம்மளுக்கு L1இன் திசை விகிதம் என்ன பாருங்க, A, 1, C. இப்போ இதே மாதிரியே செகண்ட் ஈக்குவேஷனுக்கும் நம்ம கண்டுபிடிப்போம். செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்க, இந்த L2னுடைய சமன்பாடை எடுத்து எழுதுறேன். X is equal to A dash Z plus B dashன்னு இருக்குது. அப்போ இந்த B dash இந்த பக்கம் கொண்டு வரேன். X minus B dash is equal to A dash Z. அது மாதிரி இங்கே பெருக்கல் இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல x minus B dash by A dash is equal to இசட்னு எழுதலாம். இதை நான் வந்து தேர்ட் ஈக்குவேஷனாக வச்சுக்கிறேன். இப்போ இதே மாதிரி இன்னொரு சமன்பாடு கொடுத்துருக்காங்களா, y is equal to C dash Z plus D dash இல்லையா? அப்போ அதே மாதிரி இந்த இடத்துல D dash இந்த பக்கம் கொண்டு வரேன். இப்போ y minus D dash is equal to C dash Z. இதுவும் பெருக்கல் இருக்குது. இதை இந்த பக்கம் கொண்டு வந்தால் y minus D dash by C dash is equal to Z. இது பார்த்தீங்கன்னா நான் ஃபோர்த் ஈக்குவேஷனாக வச்சுக்கிறேன். இதே மாதிரி பாருங்கள், இந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஈக்குவேஷன் இதுவும் அதே மாதிரி 3 is equal to 4, ஏன்னா ரெண்டுமே வந்து z is equal to z is equal டுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி தேர்ட் அண்ட் ஃபோர்த் ஈக்குவேஷன் நான் கம்பைன் பண்ணி ஒரு சிங்கிள் ஈக்குவேஷனாக எழுதுறேன். X minus B dash by A dash is equal to, இந்த இடத்துல பாருங்கள், y minus D dash by C dash is equal to z. இந்த இடத்துல டினாமினேட்டரில் ஒன்று இல்லைன்னு அர்த்தம், ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் L2னுடைய திசை விகிதங்கள் டைரக்ஷனல் ரேஷியோஸ் என்னன்னா நம்மளுக்கு என்ன, A dash C dash 1. இந்த இடத்துல இப்போ ரெண்டுத்தையும் நம்ம சேர்த்து எழுதுவோம். இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த L1னுடைய திசை விகிதம் என்ன கிடைச்சிருக்கு, A1C கிடைச்சிருக்கு இல்லையா? L1னுடைய திசை விகிதம் என்ன கிடைச்சிருக்கு, A, 1, C கிடைச்சிருக்கு. இப்போ அதே மாதிரி L2னுடைய திசை விகிதம் என்ன கிடைச்சிருக்கு, A dash C dash 1 கிடைச்சிருக்கு. L2னுடைய திசை விகிதம் என்ன கிடைச்சிருக்கு, A dash C dash 1ன்னு கிடைச்சிருக்கு இல்லையா? நம்ம ஃபஸ்ட்டு ஒரு செகண்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்தோம் இல்லையா, இரண்டு நேர்கோடுகள் ஒன்றை ஒன்று செங்குத்தாக இருக்குனாக்கா என்ன கண்டிஷன், இரண்டினுடைய திசை விகிதங்களின் பெருக்கற்பலனின் கூடுதல் பூஜ்ஜியமாக இருக்கணும். இப்போ நம்மளுக்கு ரெண்டுத்தினுடைய திசை விகிதங்கள் டைரக்ஷன் ரேஷியோஸ் கிடைச்சிருச்சு. ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கணும், 0 கிடைக்கணும். பாருங்க, A into A dash plus C dash into 1 plus C into 1 is equal to 0 இல்லையா? அப்போ இதை மல்டிப்ளை பண்ணால் A dash தான் வரும், plus C dash plus C is equal to 0. இப்போ பாருங்கள், இந்த நாலு ஆப்ஷனில் எது வந்து இதுக்கு ரிலேட்டடாக இருக்குனாக்கா, இது பாருங்கள், இங்கே வந்து சி சி டேஷ் மாதிரி இருக்குது, அதாவது A A dash plus C plus C டேஷ்ன்னு இருக்குது இல்லையா? இப்போ ரெண்டும் ஒன்று தான். இப்போ இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர்.
இது வந்து நம்மளுக்கு இந்த ஆப்ஷனில் நாலாவது ஆப்ஷனாக வந்திருக்கு. அப்போ இந்த ஃபோர்த் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு JEE main question பார்த்தோம். வேறொரு நாள் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.